ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, INDIA மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நிலைமையில இந்த போட்டியில் இந்திய அணி 295 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதன் மூலமாக தற்போது பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத வகையில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான லீகில் பார்த்தீங்கன்னா தற்போது அதிரடியான மாற்றம் நிகழ்ந்து இருக்குது. இதுதான் தற்போது கிரிக்கெட் ரசிகர்களை மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு இடையே துவங்கின பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மோதினாங்க. முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி அனைத்து ரசிகர்களுக்குமே அதிர்ச்சியை கொடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். காரணம், இந்த முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவுடைய பந்து வீச்சு சமாளிக்க முடியாமல் 150 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்துட்டாங்க. இந்திய அணியில் அதிகபட்சமாக ரிஷப் பண்ட் 37 ரன்களும், நிதிஷ் ரெட்டி 41 ரன்களும், ராகுல் 26 ரன்களையும் எடுத்தாங்க. மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழந்துட்டாங்க. ஆனால் ஆஸ்திரேலிய அணி தன்னுடைய முதல் இன்னிங்ஸை துவங்கும் போது தான் கதையே ஆரம்பம் அப்படின்னே சொல்லலாம். காரணம், இந்திய அணி பார்த்தீங்கன்னா சரியான பதிலடியை கொடுத்தாங்க ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்களுக்கு. வெறும் 104 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்துட்டாங்க ஆஸ்திரேலிய அணி. அதுலேயும் குறிப்பாக பந்து வீச்சில் அபாரமாக செயல்பட்ட கேப்டன் ஜஸ்பிரித் பும்ரா 5 விக்கெட்டுகளை அள்ளுனாங்க. அதன் பிறகு இரண்டாவது இன்னிங்ஸை துவங்கின இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு தகுந்த பாடம் புகட்டினாங்க. ஆஸ்திரேலியா மைதானங்களில் எப்படி பேட்டிங் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பது போல் ஒவ்வொரு ஷாட்டும் இருந்துச்சு. யசஸ்வி ஜெய்ஸ்வால் அதிகபட்சமாக 161 ரன்களும், virat kohli 100 ரன்களையும் அடித்தாங்க. KL ராகுல் 77 ரன்களை குவிச்சாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி 487 ரன்களை குவிச்சு 6 விக்கெட்டுகளை இழந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் 533 ரன்கள் முன்னிலையோடு இந்திய அணி ஒரு செமையான டார்கெட்டை ஆஸ்திரேலியாவுக்கு கொடுத்தாங்க. சொந்த மண்ணில் ஆஸ்திரேலியா அணி இவ்வளோ பெரிய டார்கெட்டை நோக்கி களமிறங்கினாங்க. ஆனால் அவங்க இந்தியாவுடைய பந்து வீச்சை தொடர்ந்து சமாளிக்க முடியாமல் சொற்ப ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டையும் இழந்துட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக முதல் 5 ஓவர்களுக்குள்ள 4 விக்கெட்டுகளை அவங்க இழந்துட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஹெட் மட்டும் அதிரடியாக விளையாடி 89 ரன்கள் அடித்தாங்க. மிச்சல் மார்ஷ் 47 ரன்கள் ஆட்டம் இழக்க மற்ற வீரர்கள் இந்தியாவுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் ஆட்டம் இழந்துட்டாங்க. ஜஸ்பிரித் பும்ரா இரண்டாவது இன்னிங்ஸ்லேயே 3 விக்கெட்டை வீழ்த்தினாங்க. முகமது சிராஜ் அவர்களும் 3 விக்கெட்டை வீழ்த்தினாங்க. வாஷிங்டன் சுந்தர் 2 விக்கெட்டிலும், நிதிஷ்குமார் ரெட்டி 1 விக்கெட்டையும், ஹர்ஷித் ராணா 1 விக்கெட்டையும் வீழ்த்தினாங்க. இதன் மூலமாக இந்த போட்டியில் இந்திய அணி 295 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு மெகா வெற்றியை பெற்றிருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பெர்த் மைதானத்தில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இவ்வளவு பெரிய வித்தியாசத்தோடு வெற்றி பெற்ற ஒரே கேப்டன் அப்படின்னா அது ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில வெற்றி பெற்றது மூலமா தற்போது இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இறுதிப் போட்டிக்குள்ள நுழையக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. தற்போது நியூசிலாந்து அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஒயிட் வாஷ் ஆனதன் காரணத்தினால இந்தியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் தற்போது ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முதல் போட்டியில் ஒரு மெகா வெற்றியை பெற்று டெஸ்ட் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைவதற்கான ஒரு முதல் அடியை எடுத்து இந்திய அணி வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணி தற்போது ஆஸ்திரேலியாவை வீழ்த்தக்கூடிய ஒவ்வொரு போட்டியின் மூலமாகவும் ஆஸ்திரேலிய அணிக்கு இந்த புள்ளி பட்டியலில் மிகப்பெரிய இறக்கம் ஏற்படும். இதன் மூலமாக தற்போது தானாகவே இந்திய அணி இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைஞ்சிருவாங்க. அது மட்டும் இல்லாது ஆஸ்திரேலியாவுடைய இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பும் மங்கிக்கிட்டே போகுது.
ஆஸ்திரேலிய அணி இந்தியாவுடைய பேட்ஸ்மேன்களுக்கு குடைச்சல் கொடுப்பதற்காக பவுன்ஸ் அதிகமாகக்கூடிய மைதானங்களை அவங்க பார்த்தீங்கன்னா தயார் பண்ணுறாங்க. ஆனால் இந்திய பந்து வீச்சாளர்களோ ஆஸ்திரேலியாவை விட சிறப்பான பந்து வீச்சு அந்த மைதானங்களில் வெளிப்படுத்துவதன் காரணத்தினால இதுவே ஆஸ்திரேலியாவுக்கு மிகப்பெரிய தலைவலியாகவும் மாறுது. இந்தியாவுடைய வேகப்பந்து வீச்சாளர்களின் பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்கள் திணறுவதை இந்த போட்டியில் நாம் பார்த்தோம். இதனால் இரண்டாவது போட்டியில் எந்த மாதிரியான ஒரு மைதானத்தை செட் பண்ணுவது அப்படிங்கிறதே புரியாமல் தற்போது ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் திணறி போய் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.